நீங்கள் காப்பாற்றி நீங்கள் தான் காப்பாற்றணும்.
காப்பாற்றலாம், அழுகாத. இது அந்த பிள்ளையோட கண்டிஷன் அந்த மாதிரி நிலைக்கு இருக்குது. அழுகக்கூடாது, அழுகாது.
நீங்கள் காப்பாற்றி விட்டீங்கன்னா உங்களுக்கு காலத்தோட நன்றி கடனாக இருப்போம்.
ஒரு வீடு அங்கிட்டு கட்டி கட்டாத கிடக்காது. யார் வீடு?
அது அவங்க வேற வீடு. ஆனா எங்க வீடு இல்லை, வேற ஜாதின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி.
கட்டி கட்டாத போட்டு வச்சுருக்காங்களா?
ம் ஆ, பாதி கட்டிட்டாங்க.
அவங்களும்லாம் பல வேலைப்பாடெல்லாம் கொடுத்துருக்காங்களே. அவங்க வீட்டுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் சண்டை வந்திருக்கு. முதல்ல
அவங்க எல்லாரோடையும் தான் சண்டை அடிச்சுட்டு கிடப்பாங்க.
ஊரே சண்டை ஓட்டுக்கிட்டு போய் சொல்லிட்டு இது பண்ணுவாங்க போல இருக்கு.
ஊரே சண்டையாக தான் அடிச்சுட்டு கிடக்கும்.
ஓடி போய் கல்யாணம் பண்ணது யார்? ஏத்தா உன் மாமனார் வழியில் ஓடி போய் கல்யாணம் பண்ணது யார்?
கல்யாணம் பண்ணி போகல மூணு வருஷம்தான்.
கல்யாணம் மூணு வருஷம். ஆனா பெரிய மாமனார் மாதிரி தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணாங்க. திருப்பி வேற கல்யாணம் பண்ணாங்க. ஓடி போய் கல்யாணம் பண்ணாங்க என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா
இப்போ திருப்பி பண்ணால் ஓடி போய் தான் கட்டியிருப்பாங்க.
அவங்க வே அவங்க வீட்டு பிரச்சனை உங்களுக்கு தெரியாது,
ஆனா இப்போ கட்டியிருக்கிறது
இப்போ எங்கே அவங்க
சும்மா இருப்பாங்க.
முஸ்லீம் ஆளை கட்டியிருக்காங்க.
ஒழுங்கா இருந்தா ஒரு வருஷம் கூட ஒழுங்கா இல்லை, மூணு வருஷம் அது கல்யாணம் பண்ணி
அப்போ அது ஜாதி மாற்றம் ஓடி போனது தானே.
காளியின் அருள்வாக்கு மந்திரம் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு.
ரெண்டு கல்யாணம் பண்ணது வந்து
பெரிய மாமனார் மாமனோட அண்ணன் மையன்.
அண்ணன் மகன். இடத்து தகராறு வந்துச்சு அவங்களுக்குள்ள.
ஊரே இடத்துக்கு தான் அடிச்சுட்டு கிடக்கும்.
ஆ
எழுத்தோட தான் பேரும் சண்டை. இது ஒழுங்கான இல்லை வீட்டுக்குள்ள.
கரெக்டாக பார்த்து சொல்லணும். என்ன சண்டை வந்துச்சு. அப்போ வந்து நீ இருக்கிற இடத்துட்ட வீடு எதுவும் புதுப்பிச்சாங்களா
இப்போ நான் போய் மூணு வருஷம் தான் ஆகுது.
முன்னாடி?
ம், சரி.
அந்த வீடை புதுப்பிச்சாங்களான்னு கேட்டேன்.
ஆனா ஒரு வீடு கட்டி கட்டாம வச்சிருக்காங்க.
கட்டி கட்டாமல் கிடக்கு. எங்கள் வீடு தான் இப்போ கட்டி கட்டாத கிடக்கிறது.
ஆமா.
ரெண்டு கல்யாணம் பண்ணவன்
ஆ.
ஒன்றரை வருஷம் ஆச்சாத்தா.
சார்
ஒன்றரை வருஷத்தில் இந்த பிள்ளைக்கு பதினோரு மாதமாக ஸ்டார்ட்டு.
ம்.
பதினோரு மாதத்தில் எட்டு மாதமாக ரொம்ப ஆளை வெளியாக்கிரும்.
ம்
ரொம்ப ரொம்ப சோதனைகளும் ஆளாகும். பைத்தியம் பிடிச்ச மாதிரி கூட இருந்திருக்கும். அதை மாதிரி நிலைக்கெல்லாம் கொண்டு வந்திருக்கணும். எப்படி இருந்துச்சு?
இல்லை, மூணு நாளாக யாருன்னே தெரியலையே. மூணு நாளாக தான் மண்டை உடஞ்சி தான் யாருன்னு தெரியல. அவளுக்கே அவளே யாருன்னு தெரியல.
இல்லை இல்லை இருங்க அத்தா. அதை மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் ஆளாகி விட்டுருக்கும். நீ இருக்கிற இடத்துக்கிட்ட ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது, கோயில், கொஞ்சம் தூரம் தள்ளி
உங்க வீட்டுக்கிட்ட பக்கத்துல வேப்ப மரம் இருக்கு, சாமி கும்பிடுறோம்.
கும்பிட்றாங்க, ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது. அதை மாதிரி அந்த நீ இருக்கிறதுக்கு அங்கிட்டு ஒரு நாலு ரோடு பிரியுது, நாலு பாதை பாதை பிரியுதா? ஓ
ஆமா. அது சுடுகாடுகிட்ட தான் பிரியுது.
நீ சொல். ஆ நான் கேட்குறது மட்டும் சொல்லு. பாதை பிரியுதா? அங்கே ஒரு போஸ்ட் மரம் ஒன்று இருக்குது.
ம்.
அந்த பாதை பிரியிற இடத்துக்கிட்ட இப்போது உனக்கு வந்து வச்சு ஒன்றேகால் வருஷமாக, ஒன்றரை வருஷத்தில் ஒன்றேகால் வருஷமாக அப்படியே படிப்படியாக வந்து பத்து மாதமாக ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து ஆறு மாதமாக ரொம்ப அவதிப்படணும்.
ம்.
உன் புருஷன் உன்னை சும்மாவே நல்லா வச்சுக்க மாட்டான். அப்போ ஒன்று ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒருத்தரை மாறி மாறி பேசுவான். ஒருத்தரை பாசம் காட்டுவான், ஒருத்தரை சண்டை போடுவான், ஒருத்தரை நீ ஆடி அப்படின்னு கேட்பான். அதை மாதிரி தொல்லையெல்லாம் இருக்கணும். அது உன் வீட்டுக்கு ரெண்டு வீடு தள்ளி ஒரு ஓட்டு வீடு ஒன்று, ஓட்டு வீடு
ம். இருக்கு.
சொல்லு பதிலுக்கு.
பின்னாடி இருக்கு.
ம் அதே மாதிரி உன்னுடைய இந்த ரெண்டு கல்யாணம் பண்ண வீட்டில் இருந்தால் பிரச்சனை, ஒரு இடத்து பிரச்சனை வந்திருக்கு. அந்த பிரச்சனையிலேருந்து உன் குடும்பத்துக்கு வச்சு ரொம்ப காலமாச்சு, அது ஒன்றையே சாடிட்டு.
ம்.
சரியா? உனக்கு உன் பிள்ளைக்கு அடுத்து இன்னொரு பிள்ளை தங்கக்கூடிய கட்டம் இருந்துச்சு, ஆனால் இல்லை.
ம். ஆ.
பதில் சொல்லு, இருந்துச்சா இல்லையா?
ஆமாம்.
தெரியல அது.
இப்போ
உன் மகன் பிறந்த பிறகு உனக்கு தங்கி குழந்தை பிறக்கிற மாதிரி இருந்துச்சு, அது ஆனால் இல்லை. அதுலேருந்து எதுவுமே ஜெயிக்க முடியல நீ. தெரியுதா இல்லையா? புரியல.
இப்போ தான் இங்கே இருக்கையில் தான்.
ஆமா, வீட்ல இருக்கு.
ஆ.
வீட்டில் இருக்கும்போது என்ன
அதான் அவளை அவளை தான் மறந்தாள்.
அது
இங்கே நம்ம வீட்டில் இருக்க மாதம் மாதம் சொல்லி போய் பார்த்துட்டு இருந்தா இல்லாமல் போச்சு. இல்லை.
அதை தான் அழிஞ்சிருச்சு.
ம். அழிஞ்சிருச்சு.
அதை சொல்லணும்ல, எடுத்து கேட்கறதுக்கு பதில்.
அடுத்து வார்த்தை அடிக்கிறாங்க.
இப்போ உனக்கு வந்து இந்த ஒன்னேகால் வருஷமாகவே இந்த பிள்ளைக்கு பாதிப்பு.
ம்.
ஆனால் இது உடலில் வந்து என்ன செய்யுதோ ஒரு நிமிஷத்துக்கு ஒரு மாதிரி மாறும், சிந்தை மாறி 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 வரும் வரும் அதை மாதிரி.
ம்.
ம்.
சரியா? அதுக்கு உன் வீடு கொஞ்சம் தள்ளி ஒரு சுடுகாட்டு ஒன்று இருக்கா?
ம்.
ம். இருக்கு இருக்கு.
ஆ, அதுக்கு அங்கிட்டு ஒரு சுடுகாடு இருக்கா?
ம்.
ரெண்டு சுடுகாடு இருக்கு.
அது கொஞ்சம் தள்ளி காடா ஊரணிக்கிற மாதிரி ஒன்று கிடக்கு.
ஆமா. ஆமா.
ம்.
ஊரணி இருக்கு.
உன்னோட தெய்வம் ஃபஸ்ட்டு நிற்கிறது பெண் தெய்வம், காக்க நிற்கிறது குதிரைக்காரன், ரெண்டுமே வெளியாயிடுச்சு.
ம்.
வீட்டிலலாம் கிடையாது. ஒன்றே ஏடு கிளப்பிட்டாங்க, நீ அங்கே இருக்க முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க வீட்டுக்கு செஞ்சது, உன் மாமனார் வீட்டுக்கு செஞ்சது, அதை ஒன்றே தாக்கிருச்சு.
ம்.
தெரியுதா? உனக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீ உயிர் வாழ்ந்து செத்து செத்து பிழைக்கிற, ஏறி உனக்கு போய் போய் வருது உசுறு.
அது உண்ம.
ஆனால் உனக்கு எப்படி சொல்கிறது, உன் தெய்வம் தான்
ஆமாம்.
அ.
காப்பாற்றிக்குது.
காப்பாற்று. உன் அப்பாவோட தெய்வம் தான் உன்னை காப்பாற்றுறது. ஆக மொத்தம் உனக்கு நின்று காப்பாற்றுறது கருப்பந்தான்.
ஆமாம்.
உன்னை காப்பாற்றுறதே கருப்பந்தான். வேறு இல்லைன்னா நீ எப்பயும் மண்டையை போட்டிருப்ப. அந்த அளவுக்கு பயங்கரமாக செஞ்சுருக்காங்க.
ம்.
பாவை செஞ்சு பாவையை கரைச்சி ஆற்றுல கொண்டு வந்து கரை கரைச்சிருக்காங்க.
யாருக்குமே நம்ம தீங்கு நினச்சதில்ல.
நீங்கள் நினைக்கல, அவன் அவன் வீட்டில் செஞ்சதில்லை, நீயா போய் செஞ்ச?
ஆ. அவன் வீடு அதான் அவன் நம்ம யாரும் நினைக்கல. அவங்க ஐயோ அவங்க
நான் கேட்குறேன்னு கோச்சிக்காத. உன் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பையனை விரும்புனியா? உங்கள் அம்மா இருக்குன்னு பயப்படக்கூடாது, கரெக்டாக சொல்லணும். காளிக்கிட்ட உட்காந்துருக்கு வந்துடு. அதை மாதிரி தாலியை எதுக்காக கழட்டினியா?
ஆமா.
தாலி இப்போ மூணு நாலு வாட்டி கழட்டியாச்சு.
ம். கழட்டி எக்ஸ்ரே எடுக்க கொள்ள கழட்டி.
ஸ்கேன் எக்ஸ்ரே எடுக்க இப்போ கூட இந்த இதுக்கு எடுக்கிறதுக்கு மண்டை உடஞ்சதுக்கு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு கூட கழட்டிட்டு தான் இங்கேயும் எக்ஸ்ரே எடுத்தாங்க.
ஆ.
எல்லாத்துக்கும் நெஞ்சு சளிக்காக.
பொட்டல் இடம் கிடக்க பக்கத்துலேயே காலி இடம் உன் வீட்டுக்கிட்ட
ம்.
அது நிறையா கிடக்கு.
இடம் ஃபுல்லாக தான் கிடக்கு.
பொட்டலா
ம்.
இருக்கு.
அங்கிட்டு கொஞ்சம் வைக்கல் கிடக்கு.
ஆமாம்.
தனி சுடுகாடு ஒன்று இருக்காது, யார் தனியாக பேசியிருக்காங்களே,
அது தெரியல. அது இடம் காட்டுக்கார இடத்துல இருக்கு.
அது வேற ஒருத்தர் வந்து அவங்க இடத்துல கொண்டாந்து புதைச்சிருக்கா.
ஆனால்
உங்கள் வீட்டுக்கிட்ட அங்கே சு- இது இருக்கா, சமாதி இருக்குல்ல,
ஒத்த சமாதி
ம் கல்லறை.
ஒத்த சமாதி கல்லறை இது பைப்.
வச்சிருக்காங்களே.
ஆமாம் இருக்கு.
ஆ, அது வேற ஒருத்தருக்கு அவங்க இடத்துல கொண்டாந்து வச்சிருக்காங்க.
எங்கள் இடமும் இல்லை, அது பொதுவாக அவங்க இடத்துல வச்சுருக்காங்க.
ம் அது கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு ஒத்த வேப்ப மரம் ஒன்று முளைக்குது, வேப்பங்கண்டு
சின்ன கண்டு அதில் பெரிய மரமா சின்னது அவங்க நிற்கிதா, பைப்பு கிடையாது நிற்கிதா
சின்ன சின்னதாக சின்னதாக.
அது இப்போ காட்டுக்கருவை தான் இருக்கு.
ஒரு கண்டு.
ஐயா வேப்பங்கண்டு முளைக்குதாங்கண்ணே
இப்போ கூட வச்சுருக்கலாம்.
அந்த சுடுகாட்டுக்கிட்ட.
இப்போ உடம்பு. ஆமாம், இவ வந்துதே வந்து ஆமாம் பத்து ஒரு வருஷம் ஆக போகுது.
இங்கே வந்தே தான் ஒரு
அது ஏறணுன்னா ரோடா?
ஆமாம்.
ம்.
காப்பாற்றலாம், அழுகாத.
நீங்கள் தான் காப்பாற்றணும்.
இது அந்த பிள்ளையோட கண்டிஷன் அந்த மாதிரி நிலைமைக்கு இருக்குது. அழுவக்கூடாது, அழுகாது.
நீங்கள் காப்பாற்றி விட்டீங்கன்னா உங்களுக்கு காலத்தோட நன்றி கடனாக இருப்பா.
ஒரு வீடு அங்கிட்டு கட்டி கட்டாத கிடக்காது. யார் வீடு?
அது அவங்க வேறு வீடு, ஆனால் எங்கள் வீடு இல்லை. வேறு ஜாதின்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி.
கட்டி கட்டாத போட்டு வச்சுருக்காங்களா?
ம் ஆமாம், பாதி கட்டிட்டாங்க.
அவங்களும்ல பல வேலைப்பாடெல்லாம் கொடுத்துருக்காங்களே. அவங்க வீட்டுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் சண்டை வந்திருக்கு. முதல்ல
அவங்க எல்லாரோடையும் தான் சண்டை அடிச்சுட்டு போய்
ஊரே சண்டை ஓட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் சொல்லிட்டு இது பண்ணுவாங்க போல இருக்கு.
ஊரே சண்டையாக தான் அடிச்சுட்டு கிடக்கு.
ஓடி போய் கல்யாணம் பண்ணது யார்? ஏத்தா உன் மாமனார் வழியில் ஓடி போய் கல்யாணம் பண்ணது யார்?
அவங்க கல்யாணம் பண்ணி போல மூணு வருஷம் தான்.
கல்யாணம் பண்ணி மூணு வருஷம். ஆனால் பெரிய மாமனார் மாதிரி தான் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணாங்க. திருப்பி வேறு கல்யாணம் பண்ணாங்க. ஓடி போய் கல்யாணம் பண்ணாலும் என்னன்னு எனக்கு தெரியலை. ஆனால்
இப்போ திருப்பி பண்ணால் ஓடி போய் தான் கட்டியிருப்பாங்க.
அவங்க வே அவங்க வீட்டு பிரச்சனையே உங்களுக்கு தெரியாது,
ஆனால் இப்போ
இப்போ எங்கே
சின்ன
கட்டியிருக்கிறது முஸ்லீம்
அவங்க ஒழுங்கா இருந்தா ஒரு
ஆள்தானே.
ஆளை கட்டியிருக்காங்க.
வருஷம் கூட ஒழுங்கா மூணு வருஷம் அது கல்யாணம் பண்ணி.
அப்போ அது ஜாதி மாற்றம் ஓடி போனது தானே. புருஷனுக்குமே வேறு பொண்ணு கட்டுறதா இருந்தது. இது வந்து ஒரு வம்படியாக கட்டினது தான், வாக்குவாதம். உன் புருஷனை வேறு இடத்துல கட்டுறதா இருந்தது.
ஆமாம், ஒரு பொண்ணு பார்த்தாங்க. அந்த பொண்ணு போயிருச்சு, வேணாம்.
ஓ ஓடி போயிட்டா.
ம் ஒரு போயிட்டு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு.
ஒரு மூணு சிக்கல் இருக்குது இந்த பிள்ளை உடலில். அந்த பொண்ணுட்ட வழியிலையும் பண்ணியிருக்காங்க. ஏ எப்படி சொல்கிறது, பொண்ணுட்டு வழியும் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் ஒரு வீடு கட்டி கட்டாத கிடக்க அவனும் பண்ணியிருக்கான். உன்னுடைய ரெண்டு கல்யாணம் ஜாதி மாற்றத்தில் ஓடி போய் கல்யாணம் அவனும் அவன் குடும்பத்துலேயும் பிரச்சனை. இது விடத்து பிரச்சனை முன்னாடி நடந்திருக்கு. அந்த நடந்த பிறகு வச்சது இந்த குடும்பத்தை வாழக்கூடாதுன்னு சொல்லி அது இந்த பிள்ளையை தாக்கிருச்சு. வீட்டுக்கு பின்னாடி என்னத்தா கல் மாதிரி அடிக்கிறதுக்கு அது என்னது?
செங்கல் கல் வீடு கட்டுறதுக்கு வாங்கி அடுக்கி வச்சு.
எதுக்கு அடிக்க வச்சிருக்கிய? அடிக்க வச்சு அதுக்கு பக்கத்தில் ஒரு ஆட்டுக்கல் ஒன்று கிடக்கு.
அது இங்கிட்டு கிடக்கு அம்மிக்கல்லும் கிடக்கு, ஆட்டுக்கல்லும் கிடக்கு.
ரெண்டும் ஒன்றா கிடக்கு.
ம்.
அங்கிட்டு ஒரு மரம் ஒன்று முளைக்குது. அது என்ன மரம் தெரியலையா உனக்கு?
நார்த்தங்காய்.
எலுமிச்சங்கண்டு, நார்த்தங்கண்டு அங்கே வரிசலாக இருக்கே.
ஆமாம், எலுமிச்சை கன்று, தென்னங்கன்று எல்லா கன்றும் வச்சுருக்காங்க இப்போ. தென்னங்கன்று எல்லாம் கன்று, வாழைக்கன்று எல்லாம் வச்சு.
ஒரு மரம் பட்டு போயிருக்கு, ஒரு கண்டு அதில் முன்னாடி.